Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பாட்டியோட எழுபதாவது பிறந்தநாள் விழா வந்து ரொம்பவுமே அழகாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே சிவராமன் வந்து, அதாவது அபியோட அப்பா வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. பின்னாடி மென்டல் முரளி வந்து அந்த ஜூஸில் பார்த்தோம் அப்படின்னா சாராயத்தை கலந்து வச்சிடுறாங்க. அதை குடிக்கிற சிவராமன் அப்படியே கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி மயக்கத்தில் தள்ளாடுறாரு. அவர் ஒரு இடத்துக்கு போகிறாரு. அந்த ரூமுக்கிட்ட பார்த்தோம்னா பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு முரளி குரலை மாற்றி பேசி ரெண்டு பேர், அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி பேசிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி ராகவுக்கு வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழல, அபிக்கு ஏற்கனவே முரளி கூட கல்யாணம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் நின்று போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் சிவராமன் கேட்டதுமே ஆஹா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பார்த்தா அப்படியே அங்கேருந்து போய்கிட்டு இருக்காரு. போனால் அங்கே பார்த்தா ராகவ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி முரளி அங்கே போயிட்டு அஞ்சலி பாட்டி அவங்க மன அதாவது ம மனோகர் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் பார்த்தா வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா அபியோட ஃபேமிலி ராகவ் அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, அபி இருக்கிறாங்க. இந்தாண்ட பார்த்தா ஆகாஷ் ஒன்று நிற்கிறாங்க. அந்த இடத்துக்கு போனோமே பார்த்தா சிவராமன், அதான் அபியோட அப்பா அப்படி வச்சுக்கலாம். அபியோட அப்பா போயிட்டு இப்போ ராகவ்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாரு. நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்து அணு கொடுத்த கிஃப்ட்டை எடுத்துகிட்டு வரலன்னா எங்கள் பொண்ணோட வாழ்க்கை போயிருக்கும், இந்தாண்ட அஞ்சலியோட வாழ்க்கையும் போயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் கேட்குற ராகவ் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆயிடுறாரு. இந்த விஷயம்லாம் எங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியக்கூடாது, நாங்கள் மூடி மறைச்சா நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் முதல்ல கோவப்படுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் பேசி புரிய வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ஆண்டாளத்தை இருக்காங்களா, அவங்க வந்து சிவராமன் மேலே தண்ணியெல்லாம் ஊற்றி விட்றாங்க. அப்போ தான் கொஞ்சம் அவருக்கு அந்த மயக்கெல்லாம் தெரியுது. ஆனாலும் அவங்களாம் போனதுக்கப்புறம் ராகவ் கோபத்தில் தான் இருக்காங்க. அபிகிட்டையும் கோபமாக தான் பேசுகிறாங்க. ஆனால் பார்த்தா அபியோட அம்மா வந்து எல்லா விஷயத்தையும் ரொம்ப யதார்த்தமாக சொல்லி புரிய வச்சுட்டு போகிறாங்க. ராகவ் அப்படியே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. ஆனால் ஆகாஷ் அனு வந்து ஒன்றுமே பேசலை, அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. இப்போ அபியோட ஃபேமிலியில் அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க அத்தை எல்லாருமே புலம்பிக்கிட்டே இனிமேல் நம்ம எப்படி அவங்க மூஞ்சியில் முழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டே இருக்காங்க. இருட்டில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா வீட்டில் எல்லாரும் இருக்கிறாங்க. இப்போ அதாவது வந்து ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ பாட்டி வந்து அங்கே அதை சுந்தரி வரலங்கிற விஷயத்தில் அவங்க அந்த மாதிரி கோவமாக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் ஒன்றும் புரியல. ஆனாலும் ராகவ் அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அபி பக்கத்தில் தான் இருக்காங்க. ஆனால் பார்த்தா இப்போ முரளி வந்து அணுக்கு, அதாவது இங்கே அஞ்சலிக்கு வந்து கேக் ஊட்டி விட்றாங்க. அதை பார்த்து ஒரு கட்டத்தில் பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. நம்ம பார்த்துட்டே பார்த்தோம்னா அப்படியே உண்மையாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ராகவ் வந்து இப்போ முரளியோட சட்டையை பிடிச்சி இந்த மாதிரிலாம் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி பேசுகிறாங்க. எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வழக்கம் போல் பார்த்தோம்னா அஞ்சலி பார்த்தோம்னா நம்ம ராகவ் வந்து ஒரு அற விட்றாங்க. அற விட்டதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இப்போ முரளி இருந்துக்கிட்டு என் சட்டையை பிடிச்சிட்டு எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் என்னென்னமெல்லாம் பேசுறீங்க அப்படிங்கும்போது நான் சம்மந்தம்லாம் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது கனவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.